வணக்கம், இது tamil dialogue 2.0. இப்போ வந்துடும் குறும்படம், அப்போ வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீசனின் முதல் குறும்படம் வந்துடும் வந்துடும் வந்துரும்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்ல. இப்போ இன்னைக்கு போட்டே ஆவணம் குறும்படம் அப்படிங்கிற அந்த சுச்சுவேஷன் வந்துருச்சு. எதை வச்சு சொல்றீங்க அப்படின்னா, இவ்வளவு நாள் பார்த்தீங்கன்னா அந்த திருட்டு கும்பல் மட்டும் தப்பிக்கல, விஜேஎஸும் தப்பிச்சிட்டு இருந்தாரு. இவர் வந்து எபிசோட்ல வரல, லைவ்ல வந்தது தானே, எபிசோட்ல வந்தா தானே நான் கேட்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் தப்பிச்சிட்டு இருந்தாரு. ஆனால் எபிசோட்ல இப்போ வந்துருச்சு இல்லை, ஸோ இப்போ கேட்டே ஆகணும்ல. இப்போ கமல் சார் என்னும்போது நம்ம இவ்வளோ வருஷமாக ரிவ்யூ பண்ணுறதுனால நமக்கு ஒரு சில விஷயங்களை வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியும். பட் விஜேஎஸ் எப்படி ப்ரிடிக்ட் பண்ணுறது, அவர் எப்படி பண்ணுவாருன்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா, விஜேஎஸ் கிட்ட எடுத்துகிட்டு போய் பிக் பாஸை கொடுக்கல, பிக் பாஸ்க்குள்ளே தான் விஜேஎஸை கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ பிக் பாஸுக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குல்ல, அந்த பேட்டர்ன் அடிப்படையில் ஆரம்பத்திலே போட்டாங்க. இந்த மொக்கா டப்பா பாபா இவரும் விஜய் விஷால் தர்ஷிகா இவங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ விஷால் வந்து கேட்குறான், என்னடா என் தங்கம் என் செல்லம், அவங்க வந்து எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க ப்ரொவிஷன் சமைக்கிறதுக்கு, திருட்டு சமையல் சமைக்கிறதுக்கு என்ன கொடுக்க மாட்டேங்கிறியா அப்படின்லாம் கேட்க, டேய் இப்போ வந்து எல்லார் இதுலையும் கொடுக்க முடியாதுடா, வேழன் வெளியில் நம்ம எடுத்துக்கலாம்டா அப்படின்னு இவர் சொன்னார். பரவாயில்லடா போட்டாங்கடா அப்படின்னு பார்த்தோம். அடுத்து தக்காளி சட்னி நேற்று பஞ்சாயத்தில் கூட ஆரம்பிச்சது இல்லை. ஏ இது நான் திங்கவே இல்லையே, எப்போ செஞ்சீங்கன்னா மறைச்சி வச்சு திங்குறீங்க அப்படின்ட்டாங்க மஞ்சரி. மறைச்சி வச்சு திங்கிறவங்க தான் இவங்க. இது ஒன்றும் மஞ்சரிக்கு தெரியாத விஷயம் இல்லை. அந்த இருட்டு கடை மேட்ரு பார்த்தீங்கன்னா மஞ்சரிக்கு தெரிஞ்சிருச்சு தர்ஷிகா மூலயமா. இருட்டு கடையில் சம்மந்தப்பட்டவங்க நைட்டு பிரியாணி செஞ்சு அப்புறம் ஃப்ரைட் ரைஸு இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டது. குக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா. எந்த அன்ஷிதா? இந்த சம்மந்தி பிரச்சனையில் சாப்பாடு விஷயத்தில் என்ன அப்படி சொல்லாத சாச்சனா அப்படின்லாம் சொன்னாங்கல்ல, நான் அன்னைக்கே சொன்னேன். இப்போ கூட அந்த வீடியோ இங்கே தான் இருக்குது, சேனலில் போய் செக் பண்ணி பாருங்க. அன்ஷிதா ஃபேவரா vijaysethupathy பேசி முடிச்சிட்டாரு. அன்ஷிதா அந்த அளவுக்கு ஒருத்தான ஆளு கிடையாது. அவங்க சாப்பாடு விஷயத்தில் பார்ஷியாலிட்டி பார்க்குறாங்க. இப்போ பாசிட்டிவாக வந்திருக்கு, ஆனால் நெகட்டிவாக திரும்ப இது வரும், பேசப்படும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இதை வந்துருச்சு. ஸோ அன்ஷிதா குக்கு, விஜே விஷால், சாச்சனா இவங்க தான் திருடி கொடுக்குறது. கேப்டனாக இருக்கும்போதே பக்கத்தில் நின்று சப்போர்ட் பண்ணது இந்த டப்பா அருண் இவர். அப்புறம் ஆர்ஜே ஆனந்தி, தர்ஷிகா. ஸோ தர்ஷிகா செல்லம் இல்லை விஷாலுக்கு. ஸோ இவங்க எல்லாம் தான் அதில் சம்மந்தப்பட்டது. ஒரு நாள் இல்லை, ரெண்டு முறை அதை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பண்ணுறதுக்கும் பிளானை போட்டதை இந்த வாரம் பார்த்தோம். தக்காளி சட்னி பண்ணதை பார்த்தோம். இன்னும் லைவ்ல நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. காஃபி அப்படின்னு கேட்டால் அதுலேயும் பார்ஷியாலிட்டி. அன்ஷிதா, ரஞ்சித், ஜெஃப்ரிக்கு காஃபி, மற்றவங்களுக்கெல்லாம் டீ. ஆனால் அதை சொல்ல மாட்டாங்க யாருக்கும். அப்புறம் ஜாக்லின் வந்து கேட்குறாங்க பால், இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமும் பால் தான் எக்ஸ்ட்ரா இருக்குல்ல எடுக்கிறேன்னு எடுக்கிறாங்க. அருண் வந்து முத்துக்குமரன் நாங்கள் வந்துடுறாரு கிச்சன் பக்கம் வந்ததும் ஷாக் ஆயிட்டான். டப்பா தொட நடுங்கிடுச்சு அப்படியே. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் போனதுக்கப்புறமா பால் எடுத்து கொடுத்து, நீ கேப்டன், நீ வந்து சமையல் வேலை நல்லா செஞ்சல, அதனால உனக்கு யார் அப்பா வீட்டு சொத்தை எடுத்து கொடுக்குறப்பா ராசா, நீ யாருது அது, உன்னை இன்சார்ஜாக தான் போட்டாங்க, அது வந்து கேட்கும்போது எடுத்து கொடுக்கணும், அப்படி பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு. நீ அதுக்கு ஓனர்லாம் கிடையாது, இவர் ஓனராக நினச்சிட்டு இருக்காரு. நேற்று மஞ்சரி கிட்ட கூட இதானே சொன்னார், உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பிரெட்டு கொடுத்து தப்பாக போச்சுன்னு. அங்கே தான் ஆரம்பிச்சது பிரச்சனை. என்ன இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் அப்படியே ட்விஸ்ட் பண்ணி என்ன வேற மாதிரி ப்ரொஜெக்ஷனில் பார்க்குறீங்க அப்படின்னார்ல. ஸோ குறும்படம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 1 2 இல்லை, ஏகப்பட்ட குறும்படங்கள் சிக்கியிருக்கு. ஆரம்பத்தில் முதல் வாரத்திலே ரவீந்திரன் குறும்படம் ஒன்று சிக்கிச்சு. அதாவது ரஞ்சித்துக்கு ஆதரவாக எல்லாரும், தீபக் உட்பட எல்லாரும் நின்னாங்க ரவீந்திரன் எதிர்த்து. கடைசியில் ரவீந்திரன் சொன்னதுதான் உண்மை, ரவீந்திரன் பக்கம் தான் நியாயம் இருந்தது, அது அவரே மறந்துட்டாரு. அப்போ குறும்படம் போடாமல் வாயிலே போட்டாரு விஜேஎஸ். அதுக்கப்புறம் சாச்சனா வீகன் விஷயத்தில் ஏகப்பட்ட குறும்படங்கள் போடல. அதுக்கப்புறம் சவுண்டு சாச்சனா பஞ்சாயத்தில் குறும்படங்கள் அதையும் போடல. இப்படி எஸ்கேப் ஆகிட்டே வந்தார். இப்போ போட்டு தானே ஆகணும். பெரிய பிரச்சனை அந்த பிரெட்ல வந்து முடிஞ்சிருச்சு இல்லை. சாப்பாடெல்லாம் நாங்கள் பார்ஷியாலிட்டி பார்க்கறது இல்லை, எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இவங்க மிச்சம் இருந்தால் சாப்பிட்றாங்களாம். இந்த அருண் டப்பா பார்த்துட்டோம் டப்பா, நீ எக்ஸ்போஸ் ஆயிட்ட. இவர் வந்து சிவாவை கலாச்சாரில் விஜேஎஸ் முன்னாடியும் அந்த ஒற்றனா நடிக்கும் போது சிவகுமார் வந்து மாட்டிக்கிட்டா அப்படி. ஆனால் மாட்டிக்கல அப்படின்ற மாதிரியே இவங்க கண்டுபிடிக்கலன்ற மாதிரி எல்லாரும் நடிச்சிட்டு இருந்தாங்கல்ல. தீபக்கு, இங்கே ரயான், இவர் அருண், ராணவ் எல்லாருமே மாட்டிக்கினதுக்கு அப்புறமும் அதை காட்டிக்காம இருந்தாங்கல்ல. அதே போலதான் டப்பா அன்னைக்கு ஓவர் பர்ஃபார்மன்ஸ் அவர் பண்ணிட்டு இருந்தார்ல சிவா, மாட்டினு தெரியாம. அதே போலதான் இந்த டப்பா பார்த்தீங்கன்னா ஓவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கிற அப்படி அப்படியே எடுத்துட்டு போறாராம். நைட் எடுத்துட்டு போறான், கூச்சமா இருக்கு எனக்கு, அப்படியே போய் அழ ஆரம்பிச்சிட்டேன் நான் தனியா. எதுக்கு அழுது? திருடி தின்னா அழுதுதான் ஆகணும் மாட்டினதுக்கு அப்புறமா. எப்படி வந்து பூசி மொழுகுறான் பாருங்க. அப்ப மஞ்சரியும் கரெக்டா கேட்டாங்க, வா சாச்சனா சம்மந்தி பஞ்சாயத்துல சாச்சனா வர்சஸ் அன்ஷிதான்னு வரும்போது எல்லாரும் அன்ஷிதா பக்கம் நின்னுங்க, இப்ப என் பக்கம் நிக்காம அருண் பக்கம் போய் நிக்கிறீங்க, சாப்பாடு விஷயத்துல நான் அப்படி பாக்குறேன்னு சொல்லிட்டு தப்பா ப்ரொஜெக்ட் பண்றீங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்ல அவங்க அப்படிதான் பண்ணாங்க, தக்காளி சட்னி திருடி சமைக்கிற, அதை பார்த்துட்டு என்னடா இப்படி சாப்பிட்றீங்க எனக்கு கொடுக்கலையே அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாங்க. ரொம்ப சாதாரணமாக தான் கேட்குறாங்க அவங்க. அங்கே உட்காந்துங்கிற ரெண்டு பேர் சமாளிக்கிறாங்க. முத்துக்குமரன் கூட சமாளிக்கிறார் கூட சேர்ந்து. சாப்பாடுனாவே அவர் சமாளிக்க ஆரம்பிச்சிருவார். ஏற்கனவே அன்ஷிதாக்கும் அதானே பண்ணாரு. அவங்கள மறந்துட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அவன் ஒரு மாதிரி சமாளிச்சார்ல, இல்லப்பா அதை வந்து சிவா சாப்பிட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லாம இவர் தட்டுல இருந்தாலும் எடுத்து போட்டார்ல. ஸோ அந்த மாதிரி இவரும் சொல்றாரு, அது ஷார்ட் ஆயிடுச்சு அதனால செஞ்சாங்க டேஸ்ட்டுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி சம்மந்தப்பட்டு அங்கே மாட்டிக்கினவங்களே அவர் அமைதியாக இருக்கும்போது மெயின் திருடன், இந்த திருடன் இன்சார்ஜ், கிச்சன் இன்சார்ஜ், இந்த திருடன் வந்து என்ன நடிப்பு நடிச்சாரு, அப்படியே அழுதுட்டாராம் போயிட்டு. இவங்க சொன்னதுக்கு அப்புறமா அப்படியே கூச்சமா இருக்கும் அந்த பாத்திரம் எடுத்துட்டு போகும்போது. கூச்சப்படணும்டா, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, எத்தனை நாள் சமைப்ப, ஐ மீன் திருடி திருடி சமைச்சு சாப்பிட்டு சொர்க்கம் மாதிரி இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றது வேற. அதான் ஒரிஜினல். இங்க வந்து வெளியில வேஷம் என்ன, அந்த ஒற்றன் மாதிரி தான் நடிச்சிட்டு இருக்காரு. புனித ஆத்மா அப்படியே விட்டு கொடுத்துருவாரு சாச்சனாக்கு, இந்த பக்கம் சிவாக்கு விட்டு கொடுத்துருவாரு, இந்த பக்கம் ஜெஃப்ரிக்கு விட்டு கொடுத்துருவாரு. ஹீரோ இவரு, ஹீரோவா கோமாளி.
திருடி சாப்பிட்டு மாட்டிக்கிட்ட கோமாளி. ஸோ இன்னைக்கு குறும்படம் கன்ஃபார்மு. இப்போ பண்ண அதே பர்ஃபார்மன்ஸை வந்து அதே மோடில் வந்து பண்ண விட்டுடணும். ஃபஸ்ட்டு விஜேஎஸ் ஃபுல்லாக பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு குறும்படம் பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறும்படத்தை போடணும். இருட்டுக்கடை குறும்படம் மட்டுமே இல்லை, நேற்று அந்த பஞ்சாயத்திலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குறும்படங்கள். தலைவன் சிக்கியிருக்கிறார்ல, ப்ரொஜெக்ஷனு நான் சொல்லியிருந்தேன்னா என்ன வேணா சொல்லுங்க, நான் செய்கிறேன், நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு கை தூக்குனார்ல. நீ சொன்னப்பா அந்த குறும்படங்களும் போட்டு காட்டணும். விஜேஎஸ் வந்து வாயில போடுறாரோ இல்லை படமாக போடுறாரோ, எங்களுக்கு குறும்படம் மொத்தத்தில் போட்டே ஆகணும். எஸ்கேப் ஆகவே முடியாது. ஏன்னா பெரிய பஞ்சாயத்தாக வந்து நின்றுச்சு அது சாப்பாடு மேட்ரு. அப்போ சாப்பாடு மேட்ரு பெரிய பஞ்சாயத்தாக வந்ததும் எங்கேருந்து ஆரம்பிக்கணும்? முதல் திருட்டு எங்கே நடந்தது அங்கிருந்து ஆரம்பிக்கணும். அருண் கேப்டன்சியில் நடந்தது முதல் திருட்டு, அங்கிருந்து ஆரம்பித்து ஒவ்வொன்றா அப்படியே வரணும். வந்து நேற்று பஞ்சாயத்தில் நடந்த குறும்படங்கள் வரை போடணும். ஒரு எபிசோட் ஃபுல்லாக போடுற அளவுக்கான குறும்படங்கள் இருக்குது, கண்டென்ட் அவ்வளோ இருக்குது. அவ்வளோலாம் இவர் போடுவாரா தெரியாது, ஆனால் அவ்வளோ போட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாள் ஸ்கிப் பண்ணி வந்துட்டார்ல, இத்தனை வாரங்களா குறும்படம் போடாமல். இதுதான் முதல் சீசன் அப்படின்னு நினைக்கிறேன். இவ்வளோ தூரம் கடந்து வந்தது குறும்படமே போடாமல். இப்போ அவ்வளோ சிக்கிருக்குது. ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் போட்டு முகத்திரையை கிழிச்சு விடலாம். பண்ணாமல் போகக்கூடாது, போடுவார் அப்படின்னு தான் எதிர்பார்க்கறது மட்டும் இல்லை, இது வந்து மாட்டியாச்சு, எபிசோடில் வந்தாச்சு, அட்ரஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ கன்ஃபார்மாக குறும்படம் இன்னைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நிறைய குறும்படங்கள் போலனாலும் திருட்டுக்கடை கும்பல், அந்த திருட்டுக்கடை கும்பல் பண்ணாங்கல்ல, இருட்டுக்கடை திருட்டு கும்பல், அந்த குறும்படங்கள் போடணும். அதோட சேர்த்து நேற்று பஞ்சாயத்தில் சம்மந்தப்பட்ட 1-2 குறும்படங்களும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த குறும்படங்களை பற்றி, இந்த டப்பா அருணின் இந்த ஓவர் டிராமா பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.